அரியலூர் மாவட்டத்தில் காப்பீடு, ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு நிதி சார்ந்த சமூக பாதுகாப்பு திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டங்கள் குறித்த சிறப்பு முகாம் S B I வங்கி சார்பில் பழூர் ஒன்றியத்திற்குட்பட்ட தேவாமங்கலம் கிராமத்தில் நடைபெற்றது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
வயதான காலத்தில் யாரையும் நம்பி இராமல் சுதந்திரமாக வாழும் வகையில் நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பல்வேறு நிதி சார்ந்த சமூக பாதுகாப்பு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக அனைவருக்கும் வங்கி கணக்கு திட்டம், அடல் பென்ஷன் யோஜனா, ஆயுள் காப்பீடு திட்டம் உள்ளிட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடையே கொண்டு செல்லும் வகையிலும் செயல்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகளை செயல்பாட்டிற்கு கொண்டு வரும் வகையில் மாவட்டத்தின் முன்னோடி வங்கியான பாரத ஸ்டேட் வங்கியின் சார்பில் அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் ஒன்றியத்துக்குட்பட்ட தேவாமங்கலம் கிராமத்தில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமில் பாரத ஸ்டேட் வங்கியின் மண்டல மேலாளர் ஜவஹர் கலந்து கொண்டு சமூக பாதுகாப்பு திட்டங்கள், அதனை பயன்படுத்திக் கொள்ளும் முறைகள் குறித்து பேசினார். இம்முகாமில் சுய உதவி குழுவினருக்கான கடன் மற்றும் தொழில் கடன் என இரண்டு கோடியே நாற்பது லட்சம் மதிப்பிலான கடன்களும் வழங்கப்பட்டன. சமூக பாதுகாப்பு திட்டத்தில் பொதுமக்களை சேர்க்கும் வகையில் சிறப்பு ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. இம்முகாமில் அரியலூர், ஜெயங்கொண்டம் பாரத ஸ்டேட் வங்கியின் உயர் அதிகாரிகள், மகளிர் திட்ட அதிகாரிகள், மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இம்முகாம் குறித்து ஸ்டேட் வங்கியின் மண்டல மேலாளர் ஜவஹர் கூறும்போது,
அரியலூர் மாவட்டத்தின் முன்னோடி வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் சார்பில் தாப்பலூர் ஒன்றியத்தில் உள்ள தேவமங்கலம் கிராமத்தில் நிதி சார்ந்த சமூக பாதுகாப்பு திட்டம் குறித்து விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது.
ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி மூணு சொல்லியிருக்காங்க. பிஎம்ஜேஜேபிஒய், பிஎம்எஸ்பிஒய், அப்புறம் ஏபிஒய்னு மூணு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு ஸ்கீமும் மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதுவும் இல்லாமல் எங்கள் குழு மக்களுக்கும் அதை சொல்லி எல்லாருமே அந்த ஸ்கீமை போட்டுட்டு இப்போ எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்குது. அதுவும் நான் எங்கள் இல்லத்தரசிகளுக்கு வந்து அது ஒரு பின்னாடி ஒரு உதவியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
Atal pension A P Y A P Y scheme ஒன்று, அது வந்து அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு. இந்த ஸ்கீம் மூலமாக எங்கள் எல்லா குழு மக்களும் இதில் இணைஞ்சு நாங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்ப பயனடைஞ்சிருக்கோம். இந்த இன்சூரன்ஸ் வந்து அதாவது குடும்பத்தில் உள்ள நபர்கள் இறந்தாலோ அல்லது விபத்து மூலமாக, இயற்கை மரணம் அல்லது விபத்து மூலமாக நடந்தாலோ எங்களுக்கு இது மூலமாக கிடைக்கிற வருமானம் குடும்பத்துக்கு ஒரு உதவியாக இருக்கும்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.